வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தபால் மூல வாக்களிப்பின் இரண்டாம் நாள் இன்று. மித்தனிய முக்கொலை சம்பவம், மற்றும் ஒரு நபர் கைது. நியாயமான விலையில் களைக்கொல்லிகள், பூச்சிக்கொல்லிகளை வழங்க நடவடிக்கை, ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதியின் கூற்றை கேள்விக்குறியாக்கிய ரணில் விக்ரமசிங்க. அமெரிக்காவுடன் வர்த்தகம் முதலீடு தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள் விரைவில் கச்சாத்தாகும், அனில் ஜெயந்த உறுதி. ஊழல் மோசடியற்ற அரச நிர்வாகம் தொடர்பில் நாமல் அறிவுரை வழங்குவது நகைப்புக்குரியது, சுனில் ஹந்துனெத்தி. மஹிந்தவின் பாதுகாப்பு குறைப்பு, நாட்டின் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதா, நாமல் கேள்வி. இலங்கையில் மலேரியா பரவல் குறித்து எச்சரிக்கை. தாக்குதலை தொடங்கிய பாகிஸ்தான், இந்திய ராணுவம் பதிலடி.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு இன்று இரண்டாவது நாளாக இடம்பெறுகின்றது.
இந்நிலையில் அரச நிறுவனங்கள், போலீஸ், முற்படை, பாடசாலை கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நியதி சட்ட நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களிலிருந்தும் தபால் மூல வாக்காளர்கள் இன்றும் ஏப்ரல் 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளிலும் தபால் வாக்குகளை பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக 6,48,495 விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை தபால் மூல வாக்களிப்புக்காக வழங்கப்பட்டுள்ள காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மித்தனிய முக்குழி சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் மித்தனிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கஜ்யா எனப்படும் அருண விதான கமகே மற்றும் அவரது இரு பிள்ளைகள் உயிரிழந்தனர். உந்துருளியில் வந்தவர்கள் குறித்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் போது உந்துருளியை செலுத்தியதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
எதிர்காலத்தில் அரசாங்கம் களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை இறக்குமதி செய்து நியாயமான விலையில் விவசாயிகளுக்கு வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
புத்தளம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை புதிய சட்டங்களை உருவாக்கியேனும் இனவாதத்தை தோற்கடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
அமெரிக்காவுடனான தீர்வை வரி குறித்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்துள்ளதாக கூறிய ஜனாதிபதியின் கூற்றை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேள்விக்குள்ளாக்கியுள்ளார்.
பரஸ்பர தீர்வை வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மாற்றுவதற்கு அரசாங்கத்தால் எவ்வாறு முடிந்தது என ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரி அறவிடப்படவுள்ளதாக அமெரிக்கா அறிவித்தது. குறித்த வரியில் இருந்து நிவாரணம் பெறும் முயற்சியில் இலங்கை ஈடுபட்டுள்ளதுடன் இது தொடர்பான கலந்துரையாடலுக்காக இலங்கை குழு ஒன்று அமெரிக்காவிற்கு சென்றது. இந்த நிலையில் இலங்கை குழுவின் பேச்சுவார்த்தை வெற்றியளித்ததாகவும் இது தொடர்பிலான முடிவுகள் விரைவில் கூட்டு அறிக்கையில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி நேற்று இரத்தினபுரியில் தெரிவித்தார். அமெரிக்கா தற்போது சீனாவையும் வேறு பெரிய நாடுகளையும் முன்னிலைப்படுத்தி கலந்துரையாடி வருவதாக சுட்டிக்காட்டிய ரணில் விக்ரமசிங்க, அமெரிக்கா முதலில் பெரிய நாடுகளை கவனித்துவிட்டு பின்னர்தான் சிறிய நாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் எனவும் குறிப்பிட்டார். இது இவ்வாறு இருக்கையில் இலங்கை அரசாங்கத்தின் பேச்சுவார்த்தை மாத்திரம் வெற்றி அளித்தது எவ்வாறு சாத்தியம் என ரணில் விக்ரமசிங்க கண்டியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றின் போது கேள்வி எழுப்பினார். இதேவேளை அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கைக்கு எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது இப்போது யாருக்கும் புரியாது. ஆனால் அதில் அதிகம் பாதிக்கப் போவது நாம் தான் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். லிந்துலை அக்கரப்பத்தனை பகுதியில் நேற்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அமெரிக்க உத்தியோகத்தர்களுடன் பேசி வரியை குறைக்காவிட்டால் முதலில் பாதிக்கப்பட போவது தேயிலை தோட்டங்கள்தான். இதற்கு காரணம் வரி விதித்திருப்பது ஏற்றுமதி பொருட்கள் மீது. இதில் முதலாம் இடத்தில் இருப்பது தொழிற்சாலைகள், இரண்டாவது இடத்தில் இருப்பது தேயிலை. இது இவ்வாறு இருக்க சம்பளம் மிகப்பெரிய பிரச்சனையாக அமையும். தற்போது தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பு பற்றி பேசுகிறோம். ஆனால் வரி விதிக்கப்பட்டால் சம்பளம் குறைக்கப்படும். அத்துடன் தேயிலை பறிக்கும் எடையும் அதிகரிக்கப்படும். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி ஜனாதிபதி காரியாலயத்திலிருந்து இதுவரையில் யாருமே வரி குறைப்பு சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசவில்லை என தெரிவித்தார். இதற்கிடையில் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் நான்காவது கட்ட மதிப்பாய்வு தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்துடன் பணியாளர் மட்ட உடன்பாட்டை இந்த வாரத்துக்குள் எட்ட முடியும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தற்போது அமெரிக்காவில் உள்ள இலங்கை பிரதிநிதிகள் குழு சர்வதேச நாணய நிதியத்தின் குழுவுடன் ஆரம்ப நிலை பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதுடன் அவை வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த இலக்குகளை அடைவதற்கான திட்டத்தை இலங்கை முன்னெடுத்து வருகிறது. அதற்கிணங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதே நேரம் அண்மையில் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி பற்றி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலகத்துடன் கலந்துரையாடப்பட்டது. அந்த சந்திப்புகள் வெற்றிகரமாக அமைந்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அமெரிக்க வரிகள் தொடர்பான விரைவான நடவடிக்கைகள், ராஜதந்திர அணுகுமுறை மற்றும் நேர்மையான தலையீடுகளுக்காக இலங்கையை அமெரிக்க அதிகாரிகள் பாராட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பாக அமெரிக்காவுடன் எட்டக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை விரைவில் வெளிப்படுத்த உள்ளதாகவும் தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொள்ளும் நபர்கள் தொடர்பில் சோதனை செய்யப்பட வேண்டும் என அறிவித்து போலீஸ் தலைமையகம் அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளது.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போலீஸ் தலைமையகம் இதனை தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களை செய்த சந்தேக நபர்கள் தலை மற்றும் முகங்களை மறைக்கும் வகையில் தலைக்கவசங்களை அணிந்திருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் செல்லும் போதே தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றாலும் அது சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவரின் பாதுகாப்பிற்காக மட்டுமே. எனவே மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் அந்த நபரையும் அவரது உடைமைகளையும் ஆய்வு செய்யுமாறு அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊழல் மோசடியால் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய ராஜபக்சர்கள் இன்று ஊழலற்ற வகையில் நாட்டை எவ்வாறு நிர்வகிப்பது என எமக்கு குறிப்பிடுகிறார்கள் என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கந்துனெத்தி தெரிவித்துள்ளார்.
தங்காலை பகுதியில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஜனாதிபதி, பிரதமர் உட்பட அமைச்சர்கள் எளிமையாக இருப்பதையும் எதிர்க்கட்சியினர் என்று விமர்சிக்கிறார்கள். கடந்த கால ஆட்சியாளர்கள் மற்றும் அரசாங்கங்கள் சுகபோகமாக செயல்பட்ட காரணத்தால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்தது, ஊழல் மோசடியால் பாதிக்கப்பட்டது. ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் ஜனாதிபதி மாளிகையிலோ அலரி மாளிகையிலோ வசிப்பதில்லை. ஏனெனில் இவற்றை பராமரிப்பதற்கு பல மில்லியன் ரூபாய் மாதாந்தம் செலவாகும். நாடு வங்குரோத்து நிலையடைந்து மக்கள் கடினமான நிலையை எதிர்கொண்டுள்ள நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் சுகபோகமாக வாழவில்லை. ஊழல் மோசடியால் நாட்டை வங்குரோத்துக்கு தள்ளிய ராஜபக்சர்கள் இன்று ஊழலற்ற வகையில் அரச நிர்வாகத்தை முன்னெடுப்பது குறித்து எமக்கு குறிப்பிடுகிறார்கள். நாமல் ராஜபக்ஷ ஊழலற்ற வகையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று ஆலோசனை வழங்குகிறார். இது நகைப்புக்குரியது. இவர்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். சுகபோகம் மற்றும் ஊழல் மிகுந்த அரசியல் கட்டமைப்பை மக்கள் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். ஆகவே முறையற்ற அந்த நிர்வாக கட்டமைப்பை மீண்டும் தோற்றுவிக்க மாட்டார்கள். அரச செலவுகளை குறைத்து கொண்டு நாட்டை நிர்வகிக்கிறோம் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியதன் பின்னரா அரசாங்கம் இவ்வாறான தீர்மானங்களை எடுக்கிறது என்ற சந்தேகம் காணப்படுகின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம். பொதுமக்கள் அச்சமில்லாமல் இருக்கலாம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் பகிரங்கமாக தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. இந்த 4 மாத காலப்பகுதியில் மாத்திரம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் மாத்திரம் 26 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. கடிதம் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 30 வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டை அபிவிருத்தி செய்த மஹிந்த ராஜபக்ஷவை அரசாங்கம் ஏன் இலக்காக கொண்டு செயல்படுகிறது? நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்திவிட்டா அரசாங்கம் இவ்வாறான தீர்மானங்களை எடுக்கிறது? புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக தேடப்படும் பெண் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. பாதாள குழுக்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை அலட்சியப்படுத்துகிறது. பாதாள குழுவினராக இருந்தாலும் அவர்களை கொலை செய்யும் உரிமை எவருக்கும் கிடையாது. சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
மலேரியா இலங்கையில் பரவாமல் இருக்க மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் தயானந்த ரூபன் தெரிவித்துள்ளார்.
மலேரியா தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில்,
முல்லைத்தீவு பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தினராகிய நாங்களும் பல்வேறு வேலை திட்டங்களை இந்த வாரத்திலே ஒழுங்குபடுத்தி செய்து வருகின்றோம். அந்த வகையில் புதுக்குடியிருப்பு பிரதேச நகர்ப்பகுதியை சுத்தப்படுத்தும் சிரமதான நிகழ்வொன்றை நாங்கள் இன்று நடாத்த இருக்கின்றோம். இந்த மலேரியா சம்பந்தமான விழிப்புணர்வை நமது மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் இவ்வாறான நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி நடத்தி வருகின்றோம். இந்த வாரம் முழுவதும் நாங்கள் பல்வேறு வேலை திட்டங்களை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே நேற்றைய முன்தினம் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் இரத்தம் வழங்கும் நிகழ்வு எமது ஊழியர்களால் நடத்தப்பட்டது.
இதற்கிடையில் இலங்கையில் மீண்டும் மலேரியா பரவும் அபாயம் உள்ளமையை தெளிவுபடுத்துவதற்கான மாபெரும் சிரமதான விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று புதுக்குடியிருப்பில் இடம்பெற்றிருந்தது. ஏப்ரல் 25 மலேரியா தினம் கொண்டாடப்படுவதனால் மலேரியா தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு சிரமதானம் முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் தயானந்த ரூபன் தலைமையில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் மலேரியா தடுப்பு இயக்கத்தின் ஊழியர்களால் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் குறித்த சிரமதான பணி மூலம் புதுக்குடியிருப்பு நகரை சுத்தப்படுத்தியதோடு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வர்த்தகர்கள், பயணிகள், பாடசாலை மாணவர்கள் என பலருக்கும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டிருந்தது.
இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை தொடங்கியுள்ளது.
காஷ்மீரின் பந்திபோராவில் பயங்கரவாதிகள் இந்திய பாதுகாப்பு படையினரிடையே துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. எல்லையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் சில இடங்களில் சண்டை நடைபெற்று வருவதால் பதற்றம் நிலவுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான DRF பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொடிகாமம் சந்தைக்கு அருகாமையில் உள்ள மரத்தை வெட்டியதனால் வியாபாரிகள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
நேற்று முன்தினம் இரவு வந்த சாவகச்சேரி பிரதேச சபையினர் இந்த நாசகார வேலையை செய்ததாக வியாபாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தற்போது வெப்பமானது மிகவும் அதிகரித்து வருகிறது. எனவே மரங்கள் நிற்பதன் மூலம்தான் ஓரளவேனும் வெப்பத்தின் தாக்கம் குறைவாக உள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் மக்களின் கருத்தையும் மீறி மரத்தை வெட்டியதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். சந்தையில் உள்ள மலசல கூடங்களும் பயன்படுத்த முடியாமல் மிகவும் அசுத்தமான முறையில் காணப்படுவதாகவும் அவற்றினை சாவகச்சேரி பிரதேச சபையினர் சுத்தம் செய்யவில்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். சந்தையில் சேருகின்ற கழிவுப் பொருட்களை உரிய முறையில் பிரதேச சபையினர் அகற்றுவதில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். மக்களுக்கு சரியான முறையில் சேவைகளை வழங்காத உள்ளூராட்சி மன்ற செயலாளர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் கூறியுள்ளார். எமது இந்த பிரச்சினைக்கு அவர் எடுக்கப் போகின்ற நடவடிக்கை என்ன என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகளின் ஆட்சி இல்லாத நிலையில் இவ்வாறான விரும்பத்தக்க விடயங்கள் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதே மாதிரி
இதை வச்சு யார் தான் பழி வாங்க இயலும்.
குழந்தாசன் காட்டுறதுக்கு இந்த திருத்தோணம் நிற்கினா அர்ச்சனா சேர் ஒரு ஆள் ஆளால் மற்றவங்களுக்கு இந்த சுகாதார சீர்கேட்டில் உள்ள இடத்துல நாங்கள் ஒரு மீன் பண்ணுறோம்.
குணன்றவர் உங்களை இரவோட இரவு எங்களுக்கு நேற்று சொன்னது தான் அடியோட அடி வெட்டுவேன். ஆனா இரவோட இரவு வெட்டிட்டார்.
ஒரு
கூட்டுறது கூட்ட விடையில நாங்கள் ஏன்னு சொன்னால் டஸ்ட்டு இரவு நீங்கள் மரம் வெட்டினீங்க, ஏன் இந்த பிரச்சனைக்காக இப்போ கூட்ட வாரீங்கன்னு சொல்லி இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் ஏன் எங்களை பாட்டுக்கு ஒன்றுக்கும் செஞ்சு வாராரு இல்லை செயலாளர். நாங்கள் அவ வந்து 5 வருஷமோ 7 வருஷமோ நான்.
அதை பற்றி எதையும் சிந்திக்கிறீங்களே.
எத்தனையோ ஆயிரம் பொது இடம், ஒரு பொது இடம் சுடலை,
ஒரு தரம் மரங்களை என்னத்துக்காண்டி அதுல ஒரு யமுனா மரம் கொண்டு இருந்தது, அதை வெட்டி நீங்க அதை என்னத்துக்கான ஒரு குடம் மாதிரி எவ்வளவோ சனம் நின்று இணல் ஆடுற இடம் இந்த வெக்க காலத்துல
இங்கே இருக்கிற டொய்லெட்டை கொண்டு போய் சுடலேக்க கொட்டுறது.
6:30க்கு வாரீங்க, கூட்டுற 7 மணிக்கு கூட்டுறீங்க, கூட்டுற வேண்டிய டைம் இருக்கு.
ஒரு சுடலேக்க ஒரு பொதுசலத்தின் பொடி வருது.
பிரதேச சபையை போலீஸ்காரரே வந்து அந்த மரத்தை வெட்ட வேண்டாம் வேண்டாம் இரவோடு இரவா 12, 11 மணி 10 மணிக்கு வெட்ட வேண்டிய காய காரணம் என்ன?
இந்த டிஓக்கு அதுண்டு இதுல
என்ன காரணம்? அதே சமயத்தில் எங்கள் இடத்துல மரக்கறி இல்லை, 2-3 ரூபாய்க்கு மரக்கறி இல்லை, அதெல்லாம் களவு போயிருக்கு. அதை யார் எடுத்தது? எங்களுக்கு அந்த இரவு வந்து யார் வெட்டின வேண்டதை பற்றி எங்களுக்கு இது அடையாளம் காண வேணும்.
ரெண்டே தெரியணும்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகர சபையின் 23ஆம் வட்டாரத்திற்கான அலுவலகம் நேற்று தினம் குருநகர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது.
கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவினால் குறித்த அலுவலகம் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், குறித்த வட்டாரத்தில் போட்டியிடும் டிலான் சுரஞ்சன், சக வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு வழங்கப்பட்டால் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் உப அலுவலகம் ஒன்றை வவுனியாவில் இயங்கச் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என சுயேட்சை குழு ஒன்றில் கோடாலி சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளரான சி. கிரிதரன் தெரிவித்தார்.
வவுனியாவில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
அந்த டைமில் கழிவகற்ற வாகனங்கள் எல்லாம் உங்களை வீடுகள் உங்களை கிராமங்களுக்கு வரும். அந்த நேரத்தில் உங்களை கழிவுகளை உங்களை இதுகளை அகற்ற முடியாமலுக்கு பல பேர் பல தடவை எனக்கு முறைப்பாடு செய்திருக்கிறார். அதுக்கு ஒரு வழி மாற்று வழியை சொல்ல சொல்லி அதுக்கு ஒரு செய்ததை சொல்லி அது ஏழுமான அளவு செய்து கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு ஆட்சி எங்களை கை கிடைக்குமா இருந்தால் நாங்கள் அதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை இந்த அரசு உத்தியோகத்தர்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முயற்சி செய்வோம் இல்லை செய்து கொடுப்போம். அத்துடன் இந்த அரச உத்தியோகத்தர்கள் எல்லோரும் அவர்கள் கடமை நேரத்தில் தான் நகரசபையும் மாநகர சபையும் கடமையில் இருக்கும். அந்த வேலைகளில் அவர்களுடைய பல மாநகர சபையில் செய்ய வேண்டிய வேலைகள் பல செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் காணப்படுகிறது. அவர்களுக்கு சொல்லி போட எல்லாம் இருக்கும், இல்லை என்றால் ஒரு நாள் லீவை போட்டு தான் வந்து இங்கே செய்ய வேண்டியிருக்கு. எனவே இதுக்கு ஒரு மாற்று வழியாக சபையின் அனுமதியோடும் எங்களுடைய நகர் மாநகர சபை உத்தியோகத்தர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்குரிய மேலதிக நேரமாகவோ அல்லது விடுமுறை நாளிலோ இவர்களுக்குரிய சில சில சேவைகளை செய்வதற்கும் நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம்.
மூளாய் பொன்னாலை கிராமங்களில் 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசல் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களையும் தேசிய மட்டத்தில் வெற்றியீட்டி சர்வதேச போட்டிக்கு தெரிவான மாணவர்களையும் கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
அத்துடன் மூளாயிலுள்ள மலரும் மூளாய் அபிவிருத்தி அமையத்தில் முதலாவது தையல் பயிற்சி நெறியினை நிறைவு செய்த மாணவர்களினால் உருவாக்கப்பட்ட தையல் பொருட்களின் கண்காட்சியும் நடைபெற்றது. மலரும் மூளாய் அபிவிருத்தி அமையத்தால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.